மேலும் இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு நம்ம Pudhumai Thamizhachi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க.
அனைத்து புதுமை தமிழச்சிகளுக்கும் நடுவர் அவர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பாலின சமத்துவம். பாலின சமத்துவம் என்று பார்க்கும் பொழுது ஆண் பெண் என்ற எவ்வித பாகுபாடுமின்றி அனைத்து மனிதர்களும் சமம் என்ற உரிமையை கொடுப்பதே ஆகும். ஆண்களுக்கு நிகர் பெண்கள் என்பதை காலம் காலமாக சொல்லி வருகிறார்கள். அது உண்மை என்றால் அது இல்லவே இல்லை என்று நான் கூறுவேன். அதற்கு காரணம், ஆண்களுக்கு சமமாக பெண்கள் மதிக்கப்படுகிறார்களா? இல்லையே. அதனால் தான் நான் கூறுகிறேன், ஆண்களுக்கு பெண் சமம் இல்லை, பாலின சமத்துவமும் இல்லை என்று. ஆணும் பெண்ணும் நிகரென கொள்வதால் அறிவில் ஓங்கி இவ்வுலகம் தழைக்கும் என்று பாரதியார் குரலுக்கு இணங்க இன்று படிப்படியாக பெண்ணுரிமை கிடைத்துவிட்டது. ஆதலால் தான் பெண்கள் அனைத்து துறைகளிலும் இன்று இருக்கிறார்கள். எடுத்துக்காட்டாக மருத்துவராகவும், டாக்டராகவும், இன்ஜினியராகவும், ஆர்டிஸ்டாகவும், சயின்டிஸ்டாகவும் என்று அடுக்கிக் கொண்டே போகலாம். அனைத்து துறைகளிலும் பெண்கள் இருக்கிறார்கள். ஆனால் அங்கு சம உரிமை இருக்கிறதா என்று கேட்டால் அது இல்லை என்று கூறலாம். ஏன் இன்று நமது அரசியலிலும் அரசு வேலைகளிலும் ஆண்களுக்கு சமமான இடஒதுக்கீடு பெண்களுக்கு இல்லை என்று தான் கூறுவேன். அப்படியே இருந்தாலும் ஊராட்சி மன்ற தலைவராகவோ இல்லை கவுன்சிலராகவோ பெண்கள் இருந்தாலும் அதை இயக்கி வருவது ஆண்களாகவே இருக்கின்றார்கள். இன்று நமக்கு பெண்ணுரிமை கொடுத்து விட்டோம், பாலின சமத்துவம் கிடைத்துவிட்டது என்று கூறினாலும் ஆண் ஆதிக்கம் என்று ஒன்று வந்து பாலின சமத்துவம் இல்லை என்பதை காட்டிக்கொண்டுதான் இருக்கிறது. இதை மாற்ற வேண்டுமென்றால் நமது பிள்ளைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுப்போம். பெண் எதற்கும் சளைத்தவள் அல்ல. பெண் என்பவள் நீங்கள் போற்றக்கூடியவர்கள். பெண்ணுக்கும் மரியாதை வேண்டும், மதிப்பு கொடுங்கள், பெண்ணை மதியுங்கள் என்று சிறு வயதிலிருந்து சொல்லிக் கொடுக்கும்போது பாரதியார், பெரியார் போன்ற தலைவர்களின் கனவு நாளைய எதிர்காலம் கண்டிப்பாக மாறும். பெண் ஆண் என்ற பாகுபாடு இல்லாமல் பாலின சமத்துவம் ஏற்படும். எதிர்காலம் சிறப்பாகவும் வளரும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.